அன்பு நேயர்களே வணக்கம். நாளைய தினம் ஆடி 18. ஒரு மாதத்திலே ஒரு குறிப்பிட்ட நாளுக்கான முக்கியத்துவம் என்பது ஆடி 18க்கே உரிய ஒரு சிறப்பு. வேற எந்த மாதத்துக்கும் இந்த சிறப்பு கிடையாது. ஒரு தேதி 18 என்பது ஒரு தேதி. 18 என்பது ரொம்ப உயர்வான விஷயம். கீதைக்கு 18 அத்தியாயங்கள், புராணங்கள் 18, மகாபாரத யுத்தம் நடந்தது 18 நாட்கள். இப்படி 18க்கு நிறைய ஒரு சிறப்பு இருக்கு. இருந்தாலும் இந்த ஆடி 18 என்பது நம்முடைய வாழ்க்கை, நம்முடைய மரபு இவற்றோடு தொடர்புடைய ஒரு அற்புதமான ஒரு நாள். ஆடி பெருக்கு என்று இதனை சொல்வார்கள். இது 18ஆம் பெருக்கு என்றும் அழைப்பார்கள். இந்த ஆடி மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பருவமழை, அந்த மழையை அப்படியே ஆறுகளிலே ஓடி நீர்ப்பொழிவாக, நீர் பெருக்காக தமிழகத்துக்கு வருகின்ற ஆறுகளிலே எல்லாம் நீர் பெருக்காக இருக்கும். அந்த ஆற்றில் நீர் பெருகி வருவதுதான் ஆற்று நீர் பெருக்கு. அது ஆடி மாதத்திலே வருவதாக ஆடி பெருக்கு அப்படின்னுட்டு நம்ம ரொம்ப உயர்வா கொண்டாடுறோம். ஒரு நதியை வணங்குகின்ற அற்புதமான நாள். நம்முடைய சம்பிரதாயத்திலே பசுவை வணங்குகின்ற நாள், கோமாதா பூஜை செய்கின்ற நாள், அது மாட்டுப்பொங்கல் அப்படின்னுட்டு சொல்றோம். மரங்களை வணங்குகின்ற நாட்கள் இந்த ஆடி வெள்ளி, அப்புறம் சோம பிரதட்சணம், சோம அமா பிரதட்சணம். இதில் பார்த்தீங்கன்னா அந்த அரச மரத்தை சுற்றி வருவோம். அதே மாதிரி ஒரு நதியை கொண்டாடுகின்ற ஒரு அற்புதமான நாள், நீர்நிலையை கொண்டாடுகின்ற நாள். நீரின்றி அமையாது உலகு அப்படின்னு சொல்றதால நம்ம அந்த நீரை எவ்வளவு உயர்வாக மதித்து கொண்டாடுகிறோம் என்பதற்கு இந்த ஆடிப்பெருக்கு ரொம்ப அற்புதமான ஒரு நாளாக கொண்டாடுகிறோம். அன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த புதுமண தம்பதிகள் தங்களுடைய தாலி கயிற்றை மாற்றிக்கொள்வார்கள். நதிகளுக்கு அந்த நதி கரையில போயிட்டு வாழை இலையை போட்டு அதில் வெல்லம், பச்சரிசி, சித்ரானங்கள், தேங்காய், பழம், வெத்திரைப்பாக்கு, காதோலை கருகமணி, புஷ்பங்கள், இப்படி எல்லா விதமான மங்கள பொருள்களையும் வைத்து அந்த நதிக்கு படைப்பார்கள். அந்த நதிக்கு கற்பூர ஆரத்தி காட்டுவார்கள். அந்த வளையல்கள், அந்த முக்கியமான விஷயங்களை எல்லாம் அந்த நதிக்கு அவர்கள் சீராக தருவார்கள். இவங்க தர்றது என்ன, சாட்சாத் அந்த ரங்கநாத பெருமாளே ஆடி 18 வந்துட்டா காவிரி கரைக்கு போய் அந்த அம்மா மண்டபத்துறையில போய் அங்க திருமஞ்சனம் கண்டருளி அந்த காவிரி அன்னைக்கு சீர் செய்வதாக இன்றைக்கும் இருக்கிறது. அன்னைக்கு பெருமாளே வந்து காவிரி நதியை போற்றி சீர் செய்கின்றார் அப்படின்னு சொன்னா அவரோட சேர்ந்துகிட்டு மக்களெல்லாம் சீர் செய்கின்றார்கள்.
இந்த நாளிலே பட்டம் பார்த்து விவசாயிகள் விதை விதைப்பார்கள். ஆடிப்பட்டம் தேடி விதை, நெல், கரும்பு இவற்றையெல்லாம் விதைப்பார்கள். அப்படி விதைத்தாதான் தை மாதத்திலே அறுவடை செய்யலாம். எனவே விவசாய திருநாள் என்று சொல்லலாம். நம்முடைய உணவுக்கான திருநாள். அப்போ எவ்வளவு அற்புதமாக நம்முடைய முன்னோர்கள் இந்த நீரை மதிக்க வேண்டும், தண்ணீரை மதிக்க வேண்டும், மரங்களை மதிக்க வேண்டும், பசுக்களை மதிக்க வேண்டும், மக்களை மதிக்க வேண்டும். இதெல்லாம் இறைவனோடு பின்னி பிணைந்த ஒரு அற்புத நாளாக இந்த ஆடிப்பெருக்கு நாளை நாம் மிக அற்புதமாக கொண்டாடுகின்றோம். மக்கள் எல்லாம் ஆற்றங்கரையிலே கூடி இந்த ஆற்று பெருக்கை கண்டுகளிப்பது, இந்த ஆற்று நீர், வானம், கடல் இவற்றையெல்லாம் கண்டுகளிக்கின்ற பொழுது நம்முடைய மனதின் சுமை குறையும். அது ஒரு அற்புதமான விஷயம். இந்த ஆற்றிலே குளித்துவிட்டு ஆற்றங்கரையிலேயே அமர்ந்து பூஜை செய்கின்ற உத்தமமான நாள். அதில் தலைவாழை இலையை விரித்து அதில் வெற்றிலை பாக்கு, மஞ்சள், குங்குமம், வாழைப்பழம், தேங்காய், பலகாரங்கள் இவற்றையெல்லாம் வைத்து காவிரி தாய்க்கு சமர்ப்பிக்கக்கூடிய நாள். விவசாயம் நன்றாக செழிக்க வேண்டும், தடங்கள் இல்லாத விளைச்சல் உண்டாக வேண்டும், பூச்சி பொட்டுக்கள் எல்லாம் இந்த விளைச்சலை தடை செய்யக்கூடாது, பருவமழை சரியான நேரத்திலே பெய்ய வேண்டும். என்னன்னா மழை தான் கெடுக்கும், மழை தான் வாழ வைக்கும். அதனால அது நல்ல மழையாக பொழிய வேண்டும். ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர்பாடி தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து, தீங்கில்லாமல் பெய்ய வேண்டும் என்று ஆண்டாள் பிரார்த்தனை செய்தாள் இல்லையா? அந்த மாதிரி நல்ல மழை பொழிய வேண்டும். அன்னைக்கு ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொன்னா, ஒரு சில நாள் பார்த்தீங்கன்னா நமக்கு பலவிதமான அலங்காரங்களை, அதாவது சாம்பார், ரசம், மோர் இப்படியெல்லாம் வச்சு அப்பளம் வடைன்னுட்டு நம்ம அலங்காரமா சாப்பாடு சாப்பிடுவோம். ஆனா இந்த ஆடி 18ல பார்த்தீங்கன்னா ரொம்ப விசேஷம் என்னன்னா, இந்த கலவை சாதம்ங்கிறது ரொம்ப விசேஷம். தேங்காய் சாதம், சக்கரை பொங்கல், எலுமிச்சை சாதம், தயிர் சாதம், இப்படி கலவை சாதங்களை செய்து அது ஆற்றங்கரையில் அமர்ந்து ஒரு கூடியிருந்து குளிர்தல் என்கிற மாதிரி உறவினர்களோடு கூடியிருந்து படைத்து விட்டு உண்பது என்பது ரொம்ப பிரமாதமான விஷயம். அதே மாதிரி சுமங்கலி பெண்கள் இந்த நாளிலே தங்கள் தாலி கயிற்றை மாற்றிக்கொள்ளும் வழக்கம் உண்டு. அப்ப திருமணமாகாத பெண்கள் வந்து பாத்தீங்கன்னா அந்த வயதானவர்கள், நல்ல சுமங்கலிகள், இவர்கள் கையாலே மஞ்சள் கயிற்றை வாங்கி அணிந்து கொள்வதன் மூலமாக அந்த காவிரி அன்னையினுடைய ஆசையினாலே மிக விரைவாக அவர்களுக்கு நல்லதோர் திருமண வாழ்க்கை கிடைக்கும். இந்த சின்ன சிறுவர்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த ஆற்றங்கரை ஓரம், இப்ப அதெல்லாம் கிடையாது, சப்பரம் கட்டி ஓட்டுவார்கள். இப்படி பல வகையிலும் இந்த ஆடிப்பெருக்கு நன்னாள் என்பது ஒரு மிகச்சிறந்த நாளாக இருக்கக்கூடிய நாள். சரி, அப்பெல்லாம் எல்லாரும் வந்து ஆற்றங்கரை, இந்த நாகரிகம் என்பது எப்படி உண்டாகியதுன்னு சொன்னா அந்த எல்லா இடங்களையும் மக்கள் எல்லாம் வசிக்க மாட்டாங்க. அப்ப பாத்தீங்கன்னா ஆற்றங்கரை முதல்ல தண்ணீர் வேணுங்கிறதுக்காக ஆற்றங்கரை ஓரமாக அவர்கள் முதலிலே வசித்தார்கள். நாகரிகங்கள் எல்லாமே ஆற்றங்கரை நாகரிகம், காவிரி ஆற்றங்கரை நாகரிகம், நைல் நதி நாகரிகம், இப்படி ஒரு ஒரு நதிக்கரையை சொல்லி தான் சிந்து நதி நாகரிகம் அப்படின்னுட்டு, கங்கை நதி நாகரிகம் அப்படின்னுட்டு அந்த நதிக்கரை நாகரிகத்தை தான் சொல்லுவார்கள். நதி என்பதுதான் வாழ சொல்லித் தர்றது நமக்கு. அதனால இந்த நதிகளை வணங்குவது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இப்ப அந்த மாதிரி இல்லையே, நம்ம எப்படி கொண்டாடுறது அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது இல்லையா? அதுக்கு தான் இப்ப பாத்தீங்கன்னா நமக்கு நதி இல்லாட்டி பரவாயில்ல, ஆறா இருக்கலாம், குளங்களா இருக்கலாம், சின்ன கால்வாய்களா இருக்கலாம், அதாவது துணை கால்வாய், ஆறுல இருந்து பிரிந்து வரக்கூடிய சின்ன ஓடைகளா இருக்கலாம், அல்லது உங்கள் வீட்டு கிணற்றடியாக இருக்கலாம். ஆனால் இந்த காலத்திலே இது எல்லாமே இல்லாம போயிடுச்சு. இப்ப டவுன்ல போய் எங்க கிணற தேடுறது? அப்போ முன்னாடி பாத்தீங்கன்னா அடிப்பம்பு வச்சிருக்கிற இடத்துல அந்த அடிப்பம்பு பக்கத்துல ஒரு சொம்புல தண்ணி வச்சு அதுல காவிரி ஆவாகனம் பண்ணி அங்க இலைய போட்டு அங்க ஊதுவத்தி கொளுத்தி அங்க சாம்பிராணி புகையை போட்டு எல்லாம் அங்கேயே கொண்டாடுவாங்க. இப்ப அந்த மாதிரி இருக்கக்கூடிய அடிப்பம்பு கூட கிடையாது, போர் போட்டிருக்கிறாங்க. அந்த போர் வந்து எங்கேயோ இருக்கு. ஆனாலும் கூட நீங்கள் அந்த போர் இருக்கிற இடத்துலயோ இல்ல பைப் இருக்கிற இடத்துலயோ கொண்டு போய் அங்க ஒரு சின்னதா ஒரு இடத்துக்கு கோலம் போட்டு ஒரு விளக்கேத்தி வச்சு அந்த இடத்துல ஒரு சொம்புல தண்ணி வச்சு அந்த சொம்பு தண்ணியில காவேரியை ஆவாகனம் பண்ணி வாழை இலையை போட்டு அங்க என்ன நதிக்கரையில என்னென்னலாம் படைப்புங்களோ அதெல்லாம் படைச்சி அந்த நதி அன்னையை காவேரியா நினைச்சு வணங்கி கடைசியில இதெல்லாம் நீங்க என்ன பண்ணணும், சுமங்கலிக்கு கொடுக்க வேண்டியதெல்லாம் கொடுத்துட்டு இந்த காவிரிக்கு படைக்க வேண்டியதெல்லாம் மூட்டை கட்டி வச்சு அந்த நதியில எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல ஒரு நாள் கொண்டு போய் சேர்த்துடலாம். அது வரை இது பாதுகாப்பா வச்சிருந்து அப்படி செய்வதும் உண்டு. ஆகையினால எது எப்படி இருந்தாலும் அன்று காவிரியை நினைக்க வேண்டும். அதுதான் அதுல இருக்கிற முக்கியமான விஷயம். பெருமாளை நினைக்க வேண்டும், காவிரி கரையில இருக்கக்கூடிய பெருமாளை நினைக்க வேண்டும். இப்படி நினைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். அந்த நாளிலே நீங்கள் ஒரு பாசுரத்தை சொல்ல வேண்டும். அந்த பாசுரத்தையும் நாங்கள் இதிலே காட்டியிருக்கின்றோம். காரணம், இந்த அம்மா மண்டபத்திலே நம் பெருமாள் வந்து காவிரிக்கு சீர் செய்யக்கூடிய இடம். அதை வந்து தொண்டரடிப்பொடி ஆழ்வார் ஒரு பாசுரமா தந்திருக்கிறார். அந்த பாசுரத்தையும் சொல்வது விசேஷமான நற்பலன்களை அளிக்கும். கங்கையின் புனிதமாய காவிரி நடுவு பாட்டு பொங்கு நீர் பறந்து பாயும் பூம்பொழில் அரங்கம் தன்னுள் எங்கள் மால் இறைவன் ஈசன் கிடந்ததோர் கிடக்கை கண்டும் எங்கனம் மறந்து வாழ்வேன் ஏழையேன் ஏழையேனே என்கிறது அந்த பாட்டு. கங்கையின் புனிதமான காவேரின்னு ஆழ்வார் சொல்றதுனாலே இந்த பாட்டு கங்கையின் புனிதத்தை குறிக்கக்கூடிய, அந்த காவேரியினுடைய புனிதத்தை குறிக்கக்கூடிய ஒரு அற்புதமான பாட்டு. அங்கே இருக்கக்கூடிய எம்பெருமானுடைய அழகை காட்டுகின்ற பாட்டு. இந்த பாட்டை சொல்லி நீங்கள் நாளை தினம் அந்த ஆடி 18 பூஜையை நிறைவு செய்யலாம்.